தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் HPCL எனப்படும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் எரிபொருள் குழாய் செல்கிறது. அதில் பக்ரு பகுதியில் மட்டும் குழாய் வழியே செல்லும் எரிபொருள் அழுத்தம் குறைவாக இருப்பதாக HPCL அதிகாரிகள் தெரிவித்தனர். பெரிய அளவில் டீசல் திருட்டு நடந்திருக்கலாம் என போலீசில் புகார் அளித்தனர். இதுகுறித்து போலீஸ் உயரதிகாரிகள் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. கல்வாட் பகுதியிலிருந்து பக்ரு பகுதி வரை எரிபொருள் கசிவுக்கான ஆரம்ப புள்ளியை கண்டறிய நடவடிக்கை தொடங்கினர். HPCL குழாய் எந்த வழியாக செல்கிறது என்பதை மேப் மூலம் குறித்து வைத்து ரகசிய திட்டம் வகுத்தனர். ஒவ்வொரு வீடாக சென்று விசாரணை நடத்தினர். சுமார் 1000 வீடுகளில் வசிப்பவர்களிடம் விசாரணை நடந்தது. 3 நாட்கள் தொடர்ச்சியான கண்காணிப்பிற்கு பிறகு HPCL குழாய் செல்லும் பகுதியை ஒட்டிய காலனியில் உள்ள ஒரு வீட்டின் மீது சந்தேகம் வந்தது. மினரல் வாட்டர் பிசினஸ் நடக்கிறது என கூறப்பட்ட அந்த வீட்டுக்கு கனரக டேங்கர் லாரிகள் சில முறை வந்ததாக உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். அங்கிருந்து அடிக்கடி பெட்ரோல், டீசல் வாசம் வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறினர். இதையடுத்து அப்பகுதியை சுற்றி வளைத்த போலீசார் சந்தேகத்துக்கு இடமான வீட்டை சல்லடை போட்டு தேடினர். வீட்டுக்குள் குடிநீர் தொட்டி இருப்பது போல குழி தோண்டப்பட்டு அது 25 அடி ஆழம் வரை சென்றுள்ளது. உள்ளே இறங்கி பார்த்தபோது அது ரகசிய சுரங்கம் என்றும் HPCL குழாய் வரை அது செல்வது தெரியவந்தது. அதில் துளை போட்டு பைப் இணைக்கப்பட்டு வீடு வரை கனெக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாக மினரல் வாட்டர் பிசினஸ் என வெளியில் சொல்லிவிட்டு டீசல் திருட்டு நடந்தது அம்பலமானது. இதன் மூலம் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான எரிபொருள் திருடப்பட்டுள்ளது. இதனை ஆதாரத்துடன் உறுதி செய்த போலீசார் அங்கிருந்த ராஜேஷ் குரங் என்பவனை கைது செய்தனர். போலீஸ் வருவதைக் கண்டு மற்ற ஊழியர்கள் அனைவரும் தப்பிவிட்டனர். அங்கிருந்து டீசல் நிரப்பப்பட்ட ட்ரம்கள், ஒரு பிக்கப் லாரி மற்றும் சுரங்கப்பாதை தோண்ட பயன்படுத்தப்படும் கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையின் போது டெல்லியின் குருநானக் விஹாரைச் சேர்ந்த சர்தார் அவரது மைத்துனர் தர்மேந்திர வர்மா இதற்கு மூளையாக செயல்பட்டது தெரியவந்தது. இருவரும் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சர்தார் மீது ஏற்கனவே அஜ்மீர், ஜெய்ப்பூர், பண்டிட்டா, குர்கான் மற்றும் டெல்லி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் எண்ணெய் திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட கும்பல் HPCL குழாய்களுக்கு அருகில் வீடு வாடகைக்கு எடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளது. வீடுகளுக்குள் சுரங்கப்பாதைகள் அமைத்து டீசல் திருடி கள்ள சந்தையில் விற்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர் என போலீசார் தெரிவித்தனர்.